Thiruvarur மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த கரியங்காடு கிராமத்தை சேர்ந்த யோகதாஸ் என்பவர் சிங்கப்பூரில் உள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் மேலாளராக கடந்த 9 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இந்தோனேஷியா நாட்டை சேர்ந்த டயானா டிபு என்பவர் அதே நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த நிலையில் யோகதாசுக்கும் டயானாவுக்கும் காதல் மலர்ந்துள்ளது. இருவரும் 8 வருடமாக காதலித்து வந்த நிலையில் இருவீட்டார் சம்மதத்துடன் இருவருக்கும் தமிழ் பாரம்பரிய முறைப்படி உறவினர்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடைபெற்றது.
10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிருந்தேன். என் கூட இவங்களும் அங்கே வேலை பார்த்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு 8 வருஷமா நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட இங்க வந்து நம்ம இந்து முறைப்படி நம்ம இங்க வந்து திருமணம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு we are get married happily with you. அவங்க வந்து இந்தோனேஷியா நாட்டில் உள்ளவங்க. அங்க வந்து எங்க கம்பெனில ஆஃபீஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பழக்கம் ஆனிச்சு. அது மூலியமா no, she is the one.
I fall in love with him, but he is not interested. And